அன்பான இஸ்லாமிய சொந்தங்களே, ஒரு முஃமினுக்கு உதாரணம் ஒரு தேனியா. ஆம், அண்ணலம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு இறை நம்பிக்கையாளர் தேனியை போன்றுதான் இருக்க வேண்டும் என்றார்கள். தேனி நல்லதை மட்டுமே உண்ணும், உண்ட நல்லதை அது வெளியேற்றுவதும் நல்லதை மட்டும்தான் வெளியேற்றும். அதுதான் நமக்கு தேனாக கிடைக்கிறது. தேனி உண்டாலும் நல்லதையே உண்ணும், வெளியேற்றினாலும் நல்லதையே வெளியேற்றும். அதுபோலத்தான் ஒரு முஃமின் இருக்க வேண்டும். வாழ்க்கையில் பல நபர்களை நாம் சந்திக்கலாம், பல நபர்களிடமிருந்து எத்தனையோ நாம் பெறலாம், நலவையும் பெறலாம், தீயதையும் பெறலாம். ஆனால் ஒரு முஃமின் நல்லதை மட்டுமே எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போல அவன் இவ்வளவுதான் பிற மனிதன் நமக்கு தந்துருவதென்றாலும் தேனியை போன்று ஒரு முஃமின் நல்லதை மட்டுமே வெளிப்படுத்த வேண்டும்.